515 கணேசன் அவருடைய வீடு இனாக்ரேஷனுக்கும் நீங்கள் போயிருந்தீங்க. ஸோ அந்த இனாக்ரேஷன் எப்படி இருந்தது? அங்கே இருக்கிற வீடுகள் அவங்களுடைய ரியாக்ஷன் எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க அந்த இனாக்ரேஷன்?
அது அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 500 5000 பணத்துக்கு மேலே அவர் வந்து அடக்கம் பண்ணியிருக்காரு. அது எவ்வளோ பெரிய புண்ணியம்னா, அஸ்வமேதா பூஜையோ ஏதோ ஒன்று இருக்குது. அது வந்து எத்தனையோ குதிரைகளை வச்சு ஏதோ ஒரு பூஜை பண்ணுவாங்க. அது பண்ணால் அவனுக்கு பலமும் ஆயிலும் ஏதோ கூடன்னு நான் ஏதோ கதை கேள்விப்பட்டிருக்கேன், டீட்டெயில் தெரில. அஸ்வமேதா பூஜைன்னு அந்த பூஜை பண்ணால் என்ன ஒரு பலனோ அந்த மாதிரி இந்த பணங்களை எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணால் அந்த பலன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஒரு சில சுவாமி.
ம்
அதை வந்து அவர் ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்காரு அந்த மனுஷன். அந்த மனுஷன் வந்து 515 கணேசன் ஒரே ஒரு டாக்ஸி வச்சுக்கிட்டு நம்ம என்னங்க பண்ணுறோம்? நம்ம லாரன்ஸு நம்மளுக்கு வந்து டான்ஸ் மாஸ்டர் வேலை இருக்குது, டைரக்டர் வேலை இருக்குது, நல்லா பணம் சம்பாதிக்கிற நம்ம என்ன பண்ணிட்டோம்? அவர் ஒரே ஒரு அம்பாசிடர் கார் வச்சுக்கிட்டு அந்த மனுஷன் இவ்வளோ ஹெல்ப் பண்ணி எல்லாருக்கும் மற்றவன் நல்லா இருக்கணும்னு நினச்சி எப்போ எந்த இடத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் ஓடி போயிட்டு வரான். எனக்கு அது தெரியவே தெரியாது. புதிய தலைமுறை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்க சொல்லி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அவரை பற்றி கேள்விப்படும் போதே பெரிய மரியாதை வந்துருச்சு. அவரை போய் பார்க்கும்போது கண் கலங்கிடுச்சு எனக்கு.
ம்
அவ்வளோ ஹெல்ப் பண்ண மனுஷன் வீடு ஒன்றுமே இல்லைங்க. அவர் சீல்டெல்லாம் வாங்கியிருக்காரு, டாக்டர் பட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தண்ணியில் மிதந்துட்டு இருக்கு அப்படியே. அப்போது ஒரு மனுஷன் வந்து தர்மம் பண்ணுற ஆளுக்கு இப்படி நடக்குமா? அப்போ அவர் என்ன நினைப்பார் மனசில்? அந்த வயசான ஒரு 70 வயசுல இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் அப்படி கை கட்டின்னு ஒரு ஸ்டில் போட்டாங்க அந்த இதில். எனக்கு மாடி மேலே தனியாக நின்றுருக்காரு, ஒய்ஃபு எல்லாம் நனைஞ்சு போயிருக்கு வீடு. ஸோ நம்ம ஹெல்ப் பண்ணால் நம்ம லைஃப் இப்படி ஆகிடுமான்னு அவர் நினச்சிருப்பார்ல. அப்போ தர்மம் தோற்று போன மாதிரி தானே. அது ஆகக்கூடாதுன்னு தான் என்னுடைய ஃபீல். நீ தர்மம் பண்ணால் உன்னை தர்மம் காக்கன்றதை ப்ரூவ் பண்ணணும். அதுக்காகவே நான் வந்து ஒரு வீடு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபான்னு போனேன். அவரை போய் பார்த்த உடனே நான் சொன்னேன், ஐயா நீ கவலையே படாதீங்க, உங்களுக்கு 10 லட்ச ரூபாயில் வீடு கட்டித்தரேன், இது யார்கிட்டையும் கேட்க மாட்டேன், நான் சொந்த பணத்தை போட்டு கட்டி கொடுக்குறேன். இந்த சீல்டெல்லாம் விற்கிறதுக்கு ஒரு ஷோகேஸ் ஒன்று பண்ணுறேன். இதெல்லாம் அவரை பார்த்தோன்னே தோணுச்சு. ஏன் சொன்னேன்னா, நான் கட்டி கொடுக்குறன்ற பெருமை இல்லை, அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுன்னா இல்லை, தர்மம் தோற்றுறக்கூடாது. அவர் பண்ண தர்மம் அவரை காக்குதுன்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தா அவர் ஒரு 10 பேருக்கு நம்பிக்கை வரும். இதை பார்க்குறவன் தர்மம் பண்ணுறதுக்கு வருவான். இல்லைன்னா இந்த கலியுகத்தில் தர்மம் அழிஞ்சே போயிடல, நான் நான் நானும் வாழ்ந்துட்டு இருப்பேன். அதுக்காகவே அவர் மொத்தமாக 10 லட்ச ரூபா கொடுத்து கட்டி கொடுத்தேன் நான்.
ம்.
அவரை போய் அந்த இடத்துல பார்த்தம்போது ஒரு அழ இருந்தது, எனக்குள்ளே ஒரு மன வலி இருந்தது. இப்போ போய் அவர்கிட்ட அந்த கீ கொடுக்கும்போது அந்த ரெண்டே ரெண்டு பல்லு வச்சுட்டு அவர் சிரிக்கிற அந்த சிரிப்பு. என் மூத்த பையன், எனக்கு பையன் இல்லை, அவருக்கு 3 பொண்ணுங்க, என் பையன் இல்லை, என் மூத்த பையன் வந்தானே, இதை விட நம்மளுக்கு லைஃப்பில் என்ன தேவை?
தொடர்ந்து ஆன்லைனில் வந்து நிறையா.